இந்த பதிவில் viruchigam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் நிகழவிருக்கின்றது என்று சற்று ஆழமாகவும் துல்லியமாகவும் தெளிவாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தமிழுக்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் ஆனி மாதம் பதினாறாம் தேதி வரை ஆங்கில தேதிக்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரையிலான பலன்கள். viruchigam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் இருப்புகளை பார்க்கின்றபோது ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி, ஐந்தாம் இடத்தில் ராகு, ஆறாம் இடத்தில் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ராசிக்கு ஏழாம் இடத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் பதினொன்றாம் இடத்தில் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரகங்களின் மாற்றங்களென்று பார்க்கின்றபோது ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி புதன் ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள் நுழைகிறார். ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி சுக்கிரன் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழையவிருக்கிறார். ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி உஷ்ணகிரகமான சூரியன் ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள் நுழையவிருக்கிறார். ஜூன் மாதம் இருபத்தாறாம் தேதி புதன் ராசிக்கு எட்டிலிருந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் செல்கிறார். இவைகள்தான் இந்த ஜூன் மாதத்திற்கான viruchigam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கான கிரகங்களின் இருப்புகளும் மற்றும் கிரகங்களின் மாறுதல்களுமாகும். கிரக அமைப்புகள் இப்படி இருக்க viruchigam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்குமென்று பார்ப்போம். இந்த ஜூன் மாத துவக்கத்தில் புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதன் viruchigam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு லாபாதிபதி என்பது மட்டுமில்லாமல் புதன் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் மிகப்பெரிய அளவிலான லாபங்களை பெற முடியும். ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு புதன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். புதன் எட்டில் பயணிக்கும்போது வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கும்போது திடீர் வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எட்டாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சாதகமாக அமையும். எனவே புதனால் இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு எந்தவிதமான கெடுபலன்களுமில்லை. உங்களுடைய ராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் ஆறில் இருக்கும்போது அமோகமான வளர்ச்சிகளையும் பலன்களையும் ஏற்படுத்திக் கொடுப்பார். இது உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் வலுவாக இருப்பதால் உங்களுடைய உடல் பலம் உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். நீங்கள் செய்கின்ற தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் சென்றிடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதனே ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருப்பதால் மருத்துவம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டகரமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும்.
மேலும் viruchigam ராசியில் பிறந்த மாணவ மாணவி கண்மணிகளுக்கு மருத்துவத்துறையில் கல்வி பயிலக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கும். ஆக மருத்துவம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். மற்றும் காவல்துறை, தீயணைப்பு துறை போன்ற துறைகளில் இருக்கும் viruchigam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலம் மிக மிக சிறப்பாகவும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் லோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலமாக கருதப்படுகிறது. ஆக செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் viruchigam ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் தற்போது சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். பத்தாம் அதிபதியான சூரியன் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி வரை ஏழாம் இடத்திலிருந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கிறார். சூரியன் உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கும்போது உங்களுக்கு தலைமை எண்ணங்களும் அதிகாரமும் ஆளுமையும் அதிகரிக்கும். புதிய உயர் பதவி பொறுப்புகள் உங்களை தேடி வரும். புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். மத்திய மாநில அரசு சலுகைகள் உங்களை தேடி வரும். ஏனெனில் உங்களுடைய ஐந்தாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் நேரடியாக உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கிறார்கள். எனவே இந்த காலம் மிகச்சிறப்பான காலமாகும். ஒரு சிலருக்கு திடீரென்று நல்ல வேலை கிடைக்கும். அதேபோன்று ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரியன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கவிருக்கிறார். சூரியன் எட்டாமிடத்தில் சஞ்சரிக்கும்போது தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. ஆக சூரியனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிக அளவிலான கெடுபலன்களில்லை. இந்த ஜூன் மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் குரு சுக்கிரன் புதன் சூரியன் ஆகிய கிரகநிலைகள் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். புதாதிபத்தி யோகம், புதசுக்கிரயோகம், புதகுரு யோகம் இந்த காலகட்டத்தில் நிறைந்து உருவாகிறது. viruchigam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இன்னும் ஒரு வருடம் மிக மிக சிறப்பான காலகட்டமாக இருக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் குருபகவான் அமர்ந்து கொண்டு அவர் தன்னுடைய நேரடி பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே viruchigam ராசிக்காரர்களுக்கு எல்லாம் இதுவரையிலிருந்து கொண்டிருக்கின்ற நீண்டகால பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கும். மேலும் புதிதாக இடம் வாங்குதல், வீடு கட்டுதல், வண்டி வாகனம் வாங்குதல், பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்குதல், போர் போடுதல் என்பது மட்டுமில்லாமல் நல்ல வாழ்க்கை துணை அமைவது, கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைப்பது, புதிய வேலைவாய்ப்புகள் கிடைப்பது, வெளிநாட்டிற்குச் சென்று அதிக அளவில் சம்பாதிப்பது, வெளிநாட்டில் நிரந்தரமாக குடியுரிமை பெறுவது போன்ற நல்லபல அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நடந்தே தீருமென்று சொல்லலாம். நீங்கள் எதை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அவைகள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். ஏனெனில் குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்குமிடமும் அவர் பார்வை ஜென்மராசிக்குள் பதிவதும் மிக மிக சிறப்பான வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. viruchigam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அர்த்தாஷ்டமசனி நடந்து கொண்டிருக்கிறது. சனி ராசிக்கு நான்காமிடத்திலிருந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். என்றாலும் குருபகவானும் உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கின்றார். எனவே சனி பார்வையால் பாதிப்பு இல்லை. குருபகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதால் நல்லபல நன்மைகளை நீங்கள் பெறலாம்.
இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து குரு உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் வரை உங்களுக்கு ராஜயோகம்தான். viruchigam ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் புதிய முன்னேற்றங்களுக்கான பாதைகள் தெரியும். அதாவது பெருமளவிலான அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நல்லபடியாக நடந்தேறும். ஆக viruchigam ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மத்திற்கு குரு பார்வை கிடைப்பது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் ராசிக்கு ஏழாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனும் உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகிறார். எனவே பணப்புழக்கங்கள் மலை போல் குவியம். சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாகும். இன்னும் சொல்லப்போனால் குருவின் வீட்டிற்கு அந்த வீட்டு அதிபதியே வருவது சிறப்பு. கோச்சாரத்தில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் ஏழாம் இடத்திலிருப்பது மிக மிக சிறப்பு. குருசுக்கிரயோகம் உருவாகிறது. ஒரு கோணாதிபதியும் ஒரு கேந்திராதிபதியும் ஏழாமிடத்தில் அமர்ந்து கொண்டு இருவரும் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது சிறப்பு. எனவே இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்ட காலகட்டமாகும். எனவே ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதிக்குள் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டம் கண்டிப்பாக viruchigam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கவிருக்கிறது. வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் பணம் சார்ந்த விஷயங்களில் அதிர்ஷ்டங்கள் பெருகும். ஒரு சிலருக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். மேலும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு தீராமலிருந்து வந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நீண்ட காலங்களாக நீங்கள் எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்களோ அது இனிதாக ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதிக்குள் நடந்தேறும். ஆக சுக்கிர பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. சுக்கிர பகவானால் இந்த ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதிக்குள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் நடக்கிறது. ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழையவிருக்கிறார். கோச்சாரத்தில் சுக்கிர பகவானுக்கு எட்டாமிடம் மிக சிறப்பான இடமாகும். எனவே எட்டாமிடத்தில் சுக்கிரன் இருக்கும் போதும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக மிகப்பெரிய அளவிலான பணவரவுகளை கொடுக்கும். மேலும் உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏதேனும் தீராத வியாதிகள் உங்களுக்கு இருந்திருந்தால் அந்த வியாதிகள் இருந்த இடம் காணாமல் மறைந்து போகும். கோர்ட்டு கேசு வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். ஆக சுக்கிரன் எட்டாமிடத்தில் இருக்கும்போது viruchigam ராசிக்காரர்களுக்கு எல்லா விதங்களிலும் நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். viruchigam ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி பகவான் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ஆட்சி பலத்துடன் இருக்கிறார். நான்காமிடத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பது சிறப்பு. அதாவது சனி பகவான் நின்ற இடம் அபிவிருத்தியடையும். எனவே புதிய வீடு, நிலம், சொத்து, வண்டி வாகனங்கள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் வாங்குவது, புதிதாக வீடு கட்டுவது போன்றவைகள் சிறப்பாக நடந்தேறும்.
அதாவது சனிபகவான் எந்திடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறாரோ அந்த இடத்தின் காரகத்துவங்களை அபிவிருத்தி செய்வார். எனவே நான்காமிடத்தில் இருக்கும்போது நீண்டகாலமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த கனவுகள், கற்பனைகள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். எனவே சனிபகவான் நான்காமிடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் தாயார் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் அர்த்தாஷ்டமசனியாக இருந்தாலும் கூட சனிபகவான் நின்ற இடம் அபிவிருத்தி அடையுமென்பதால் அவரிருக்குமிடம் சுகஸ்தானமென்பதால் உங்களுக்கு சொத்து வகையில் அதிர்ஷ்டங்களை சனிபகவான் நிறைந்து கொடுப்பார். மொத்தத்தில் பார்க்கின்றபோது இந்த மாதம் சுக்கிரனின் பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பது, குருபகவானுடைய பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகாலமாகும். இந்த ஜூன் மாதத்தில் நீங்கள் மிகப்பெரிய முன்னேற்றங்களை, அதிர்ஷ்டங்களை, வளர்ச்சிகளை அனுபவபூர்வமாக கண்கூடாக உணர முடியும். ஒட்டுமொத்தத்தில் இந்த ஜூன் மாதம் ஒரு மிகச்சிறந்த அதிர்ஷ்டகரமான மாதமாக விளங்குகிறது. குரு, சுக்கிரன், சூரியன் போன்ற பல கிரகநிலைகள் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது மிக மிக சிறப்பான நல்ல வரவேற்கத்தக்க அமைப்பாகும். இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தேதிகள் மூன்று நான்கு ஐந்து ஆறு பதினான்கு பதினஞ்சு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி நான்கு இருபத்தைந்து இருபத்தி ஆறு. இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் மாதம் ஆறு ஏழு எட்டு. இந்த தேதிகளில் நீங்கள் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது.